இவங்க எல்லாம் என்ன மாதிரியான ஜென்மம்னே தெரியலையே. கொல்கத்தாவில் அந்த பொண்ணு இருந்துச்சுல்ல, அந்த பொண்ணோட அப்பா ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். அதான் என் பொண்ணுக்காக இறங்கி எவ்வளோ பேர் போராடுறாங்க, அவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க இருக்கிற தைரியத்தில் தான் இப்போ நான் இருக்கிறேன், எப்படியும் என் பொண்ணுக்கு நியாயம் கிடச்சிருந்தேன். அதே நேரத்தில் சில பேர் என் பொண்ணோட ஃபோட்டோவை எடுத்து மாற்றி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு ஃபோட்டோ கிராஸ் பண்ணேன். அந்த ஃபோட்டோ என்ன அப்படின்னா, இந்த ஒரு சோஃபாவில் பின்னாடி அஞ்சு பிளாக் அந்த பீப்புள் இருப்பாங்க, நடுவில் ஒரு ஒயிட் கேர்ள் ஒன்று உட்காந்து. நம்ம அந்த ஃபோட்டோ ஃபன்னாக நிறைய இடத்துல கிராஸ் பண்ணி வந்து பார்த்துருப்போம். அந்த ஃபோட்டோவில் இந்த பொண்ணோட ஃபோட்டோ அந்த தலையை எடுத்து போட்டு மீம்ஸ், வீடியோஸ், ஆடியோவோட எந்த மாதிரியான உயிரினங்களை உண்மையில அவனை விட இந்த செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட இவங்க ரொம்ப மோசம் சார். அது என்ன நிலைமையில அந்த பொண்ணோட ஃபோட்டோ உண்மையிலே, அதாவது இந்த விக்டிமோட ஃபோட்டோவை வெளியில விடாதீங்கன்னு சொல்றது எதுக்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. விக்டிமோட ஃபோட்டோ எதுக்காக போடுறது அப்படின்னா, இப்போ ஏற்பட்ட ஒரு அழகான பிள்ளைய சிதைச்சிட்டாங்களே, இந்த மூஞ்சியை பார்த்தா எப்படி அது அந்த ஃபீலுக்கு தான் அவங்க போடுறது, அதை பார்க்கறது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை எடுத்துகிட்டு போய் எங்கெங்கெல்லாம் இதை வந்து மேட்ச் பண்ணி ஒட்டி விளையாட முடியும். எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அந்த கொடூர எண்ணங்கள் இருக்கிற பாருங்க. இதான் பார்க்குற அந்த ஃபேமிலிக்கு, அந்த பொண்ணுக்காக பேசுகிறவங்களுக்கு, அந்த பொண்ணை நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும். ஆனால் இவன் உண்மையிலேயே இவங்களை தான் சார் தேடி பிடிச்சி அறுக்கணும். அந்த பொண்ணோட அப்பா ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறார், யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த அந்த பொண்ணு ரொம்ப கொடுமைப்பட்டு செத்து போயிடுச்சு, செத்துருச்சு, அதை மறுபடியும் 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 கொல்ல வேண்டாம். கிராஸ் பண்ணி வந்திருக்கு. கீழே அத்தனை பேர் அதை சிரிச்சுக்கிட்டே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அது என்ன மாதிரியான மைண்ட் செட் அப்படின்றது நமக்கு தெரியல. இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை போடுறது இருக்கட்டும், அந்த பொண்ணுக்காக நியாயம் கேட்டு பல பேர் இந்த வீடியோ போடுறாங்க. அதில் மோஸ்ட்லி அந்த நியாயத்தை கேட்டு போராடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயத்துக்காக பேசுகிறாங்க. ஒரு நாலு வார்த்தையை பேசிவிட்டு இன்டெப்த்தாக என்னென்ன பண்ணாங்க, தயவு செய்து அது போகாதீங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டாக பாருங்க. அதாவது அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, உள்ளே பார்க்குற கையை உடைச்சு காலை விரிச்சு டைட்டில் போடுறாங்க.
இப்படியெல்லாம் போட்டு தான் நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணணுமா என்ன? இப்படி போடுறதுக்கான அந்த காரணங்கள் என்ன? ஐயா பார்க்கணும்னு நினைக்கிறது வேற, பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறது அதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது. நம்ம அதில் அதை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை, பிஸ்னஸ் தான். ஆனால் அந்த பிஸ்னஸுக்கும் ஒரு சின்ன எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, ஃபீலிங்ஸ் இல்லாததெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுற ஏது பண்ணுற, இதே அது போடுறவங்களுக்கு வீட்டில் எவனுக்காச்சும் ஒருத்தர் இதே மாதிரி பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா இந்த மாதிரி போடுவோம், காலை விரித்து உடைச்சு இப்படியும் பல பேர் போடுறாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லணும், அது என்ன எப்படி சொல்கிறோன்ற முறையும் ஒன்று இருக்குது. உலகில் ரொம்ப கேஷுவலாக, அதாவது எல்லாரும் அவன் வீட்டில் நடக்கிறது அவனுக்கு தான் சார், அவங்களுக்கு தான் துக்கம் பழகுனது எல்லாம். எல்லாருமே உட்காந்து அந்த துக்கத்தில் பங்கு எடுத்துக்கணுன்ற அர்த்தம்லாம் கிடையாது, தேவையில்லைதான். ஆனால் அவன் மேற்கொண்டு குத்தாமல் இருக்கலாம்ல. அது பார்க்குறப்ப உடம்பு சில சீன் ஆகி போயிடும் சில நேரத்தில். அது எல்லாமே அந்த ஒரு ஏ லெவல் ஆஃப் இது கண்டென்ட்டு, இது கண்டென்ட்டை நம்ம முதல்ல பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது கண்டென்ட்டை பண்ணுறதுக்கு நம்மளோட அந்த கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணுறோன்ட்டு, நம்ம எந்த பக்கம் சைடு எடுக்கிறோன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த விக்டிம் பக்கம் சைடு எடுக்கிறோமா இல்லை அக்யூஸ்டு பக்கம் சைடு எடுக்கிறோமா? எல்லாரும் அக்யூஸ்டு சைட்லேருந்தே பார்க்குற மாதிரியே இருக்குது, விக்டிம் சைட்லேருந்து பார்க்குற மாதிரி தெரியல. அதனால் கொஞ்சம் பொறுப்பாக எதுவாக இருந்தாலும் போடுங்க. அப்புறம் இந்த ரிக்வஸ்ட், இங்கே ரிக்வஸ்ட் வந்து அந்த டைட்டில் தம்ப்நெயில் போடுறவங்களுக்கு தான். அந்த பொண்ணை வச்சு மீம்ஸை பண்ணி அந்த பொண்ணை வச்சு ஃபன் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒன்று ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஆனால் அது நம்ம கையால் ஏதாச்சும் ஒன்று ஆணுச்சுன்னா நல்லா இருக்கும், தெரியாமல் நடந்தாலும் சரி. இருக்கிறாங்க. அந்த பொண்ணோட அப்பா ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறாரு. ஆனால் அதையும் போட்டு இவங்க மீமா போடுவாங்க, சொல்ல முடியாது. இந்த மாதிரி பசங்களை இல்லை மைண்ட் செட் உள்ளவங்க உண்மையிலே இவங்க யாருன்னு தெரியல. சின்ன பசங்களா, பெரிய ஆளுங்களா, கல்யாணம் ஆனவங்களா, உண்மையிலே இவங்களுக்குள்ள ஃபேமிலியெல்லாம் இருக்கா, குழந்தை குட்டியெல்லாம் இருக்கா, அதையெல்லாம் போய் அந்த பிள்ளையெல்லாம் இவங்க எப்படி பார்ப்பாங்க, அந்த நினப்பெல்லாம் வருது. இந்த மாதிரி ஆளு சொசைட்டிக்குள்ளே திரியிறாங்க சார். இவங்க இந்த மீம் போடுறது அந்த ஃபன் பண்ணுறது அது வந்து வேற. ஆனால் அந்த குருவாலிட்டி உள்ளே இருக்குல்ல, அதோடு அந்த மைண்ட் செட்டோடு தானே சொசைட்டிக்கு உள்ளே இவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவனை நம்பி சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே விடுவாங்க. ஏன் இவனே வீட்டுக்குள்ளே இருப்பான், எவ்வளோ பேர் இருப்பான். இந்த மாதிரி ஆட்கள் அதை நினச்சா தான் பயமாக இருக்கும். பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க வெளியில் தெரியாமல். அவங்ககிட்ட சேஃபாக இருக்க வேண்டியது, அவங்ககிட்ட நம்மளை சேஃபாக வச்சுக்க வேண்டியது, வேறு வழி இல்லை, நம்மளோட கடமை. ஏன்னா எவன் எப்படி இருப்பாங்கிறது தெரியாது இல்லையா? பிள்ளைகளையும் பத்திரமா பார்த்து.